ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் வாக்கு சதவீதம் கூடியிருக்கு. ஆனால் தொகுதி வாரியாக வந்து ஜெயிக்கலைனாலும் வாக்கு சதவீதம் கூடியிருக்கு. அது நிலவரம் எப்படி இருக்குது தமிழ்நாடுல?
இப்போ வந்து நடந்து முடிந்த பாராளுமன்ற இர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து அனைத்து தொகுதிகளிலும் வேட்பாளர் வந்து களம் இறக்குச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து முதல் வியூகமாக நாம் தமிழர் கட்சி மே மேலே தான் போர் தொடுத்தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நாம் தமிழர் கட்சிக்கு வழக்கமாக வர்ற விவசாய சின்னத்தை வந்து முதல் கட்டமாக பறிச்சுட்டாங்க. அப்புறம் வந்து அந்த மாற்று சின்னத்தை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து நியமிக்கப்பட வேண்டிய அந்த சின்னத்தில் வந்து தொய்வு ஏற்படுத்தி, காலதாமதத்தை ஏற்படுத்தி, பல குழப்பங்களை ஏற்படுத்தி, இறுதியாக நாம் தமிழர் கட்சி வந்து உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், இது அப்புறம் வந்து நம்ம ஜனாதிபதிக்கிட்டே போய் அணுகி பல சட்ட போராட்டங்களை நடத்தி இறுதியாக வந்து தேர்தல் ஆணையம் வந்து நமக்கு வந்து ஒரு சின்னத்தை ஒதுக்குச்சுங்க. அந்த ஒதுக்கின காலத்துக்கும் தேர்தல் தேதிக்கும் நடு இடைப்பட்ட காலம்னு பார்த்தீங்கன்னா மூன்று வார கால அளவு தான். இப்போ வந்து இந்தியாவில் இருக்கிற பெரிய கட்சிங்களா தே தேசிய கட்சி ஆகட்டும், தமிழ்நாட்டில் இருக்கிற வந்து திராவிட கட்சிகளாகட்டும், ஒவ்வொரு கட்சிக்கும் அதுக்கான சின்னம் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலாக சின்னம் வந்து நிலை நிலைப்புத்தன்மையாக இருக்குது. அந்த சின்னம் வந்து மக்கள்கிட்ட வந்து மனதில் பேசுதுங்க. நம்ம வந்து வேட்பாளர் வேட்பாளர் பார்க்கறதை விட சின்னத்தை பார்த்து மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்க. நமக்கு வந்து அந்த சின்னமும் பறிக்கப்பட்டு புதிய சின்னத்தை வந்து
ஒரு நீங்கள் உங்களுக்கு புதிய சின்னம் கொடுத்தாலும் ஓரளவுக்கு வாக்கு வாங்கியிருக்கீங்க இல்லைங்க?
அதுதாங்க. அது என்னன்னாக்க, நம்ம தமிழ் தேசிய உணர்வாளர்கள், நாம் தமிழர் கட்சியின் தமிழகம் முழுக்க இருக்கிற பொறுப்பாளர்கள் அண்ணனுக்கு அண்ணனுக்கு ஆணைக்கு கட்டுப்பட்டு அந்த சின்னத்தை வந்து ஒரு பேராசை கொண்டு வெறி கொண்டு மக்கள் கிட்ட சேர்த்தனாங்க. இது அந்த குறிப்பிட்ட மூன்று கால அளவு அந்த வந்து அந்த அதுவே வந்து நம்ம பொறுப்பாளர்கள், தமிழ் தேசிய பொறுப்பாளர்களுக்கு கிடைச்ச முதல் வெற்றிங்க. அந்த சின்னத்தை சேர்த்துறதுக்கான டைமுக்கு கால அளவில் இரவு பகல் பார்க்காம கடுமையாக போராடி உழைச்சி மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்ததில் வந்து நாம் தமிழர் கட்சி இதில் வந்து அவங்களோட உழைப்பு அபரிதமானது.
இப்போ அந்த பழைய சின்னம் போனதுனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லை?
பிரச்சனை இல்லைன்னு எல்லாம் சொல்ல முடியாதுங்க ஐயா. தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியின் பழைய சின்னத்துக்கு, விவசாய சின்னத்துக்கு வாக்கு அளிச்சிருக்காங்க. உதாரணமாக சொல்ல போனீங்கன்னா, கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் பதிமூணாவது சுற்று முடிவில் விவசாய சின்னத்திற்கு மட்டும் மூவாயிரத்து ஐநூறு வாக்குகள் மூவாயிரத்து ஐநூறு வாக்குகள் கிட்ட வந்து ஏறக்குறைய விழுந்திருக்குங்க.
மூவாயிரத்தி ஐநூறு அப்போ அந்த சின்னத்துக்காக விழுந்திருக்கு அங்கே.
நிச்சயமா நிச்சயமா சொல்லுவோம், அந்த சின்னத்துக்காக விழுந்த வாக்கும் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு தான். இது வந்து மாற்றம் இல்லைங்க.
அப்போ நீங்கள் கிருஷ்ணகிரி சொல்கிறீங்க மூவாயிரம் வாக்குன்னு, இதே மாதிரி பல இடங்கள்ல இருக்குல்ல.
நிச்சயமாங்க, தமிழகம் முழுக்க அந்த விவசாய சின்னம் வேட்பாளர்கள் வந்து யார் யார் நின்னாங்களோ அதுக்கு விழுற வாக்கு மொத்த வாக்குகளும் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகள் தான்.
இது அதுதான் இது பின்னணியே இதை தான் வச்சுருந்துருக்காங்க பிரிக்கிறதுக்கு மாதிரி.
நிச்சயமா அந்த வந்து அந்த எதிர்கட்சி வியூகம் அமை அமைச்சு நாம் தமிழர் கட்சியை தமிழ்நாட்டில் வளர விட்டால் திராவிட கட்சிகளுக்கு ஆபத்துன்ற வந்து ஒரு சிந்தனையோட வியூகம் அமை அமைச்சு பல கட்டத்தில் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதை வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து கரெக்டாக அந்த வியூகத்தை முறியடித்து அந்த புதிய சின்னத்தை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிருக்காருங்க. அவர் அவர் இதில் வந்து அவரோட பங்கு முக்கியம். அவரோட ஆணைப்படி நாங்கள்லாம் வந்து தமிழகம் முழுக்க பணியை செஞ்சு சேர்த்திருக்கோம் சின்னத்தை.
இப்போ கிடைச்சிருக்க வாக்கு மூலியமாக உங்களுக்கு கட்சி அங்கீகாரம் பெறுற அளவுக்கு கா வாக்கு வந்துச்சா?
ஆ நிச்சயமாங்க. இந்த காலை பதினொன்று முப்பது நிலவரப்படியே நம்ம நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட வாக்கு சதவீதமாக தான் வந்துடுச்சு. இப்போ வந்து அநேகமாக காலையில் பதிம பதினொன்று முப்பது நிலவரப்படி ஒம்பது ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீத வாக்கு வந்துடுச்சுங்க. அந்த சதவீதமே உங்களுக்கு வந்து கட்சிக்கான அங்கீகாரம் வந்து நிர்ணயிக்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா நேர இந்த மாலை நேரத்தில் வந்து அந்த வாக்கு சதவீதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு சதவீதத்தை தாண்டு தாண்டி இருக்குன்றது உறுதியாக நாம் வந்து கணிக்கலாங்க. தமிழகம் முழுக்க இந்த நிலவரம் இருக்குது.
நாம் தமிழர் கட்சி அந்த வேட்பாளர்கள் எவ்வளோ எவ்வளோ வாக்கு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் வந்த கணிப்பு தமிழகம் முழுக்க இது வரைக்கும் தமிழகம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாதிரி பாராளுமன்ற தொகுதியிலெல்லாம் ஒரு லட்சம் வாக்கு வந்து தாண்டி போயிட்டுருக்குங்க.
அதாவது நாற்பது தொகுதி. ஆ
இங்கே கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நிலவரப்படி அறுபதாயிரம் வாக்கு தாண்டி போயிட்டுருக்கு. இதே மாதிரி தமிழகம் முழுக்க ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு லட்சம் வாக்குகளை வந்து நெருங்கிட்டு இருக்கு. பல இடத்துல ஒரு லட்சம் வாக்கு வந்து தாண்டி போயிட்டுருக்கு. அந்த வாக்கு சதவீதம் வந்து நமக்கு வந்து முக்கியமானது. அது வந்து கிட்டத்தட்ட இப்போ பதிமூணு சதவீதத்தை தாண்டி போயிட்டுருக்குங்க.
இப்போ நிறையா சுற்றுகள் இருக்கும்ல இப்போ
ஆமாம், அடுத்து அடுத்து இப்போ வந்து பதிமூணாவது சுற்று பதினாலாவது சுற்று வந்து ஓடிட்டு இருக்குங்க.
ஒவ்வொரு
மொத்தம் இருபத்தி ஏழு சுற்றுங்க. அடுத்து பதிமூணு சுற்று வந்து எண்ணிட்டு இருக்காங்க. இப்போவே பன்னெண்டு சதவீதம்னும் போது நம்ம நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வந்து உறுதியாக வந்து பதினைந்து சதவீதத்துக்கு மேலே தான் வரும். அது நாங்கள் வரும்ன்றது நாங்கள் நம்புகிறோங்க.
நீங்கள் இந்த வாக்குகளை வந்து இவ்வளோதான் வரும் அப்படின்னு நினச்சிங்களா, இல்லை நிறையா வரும் அப்படின்னு நினச்சிருந்தீங்களா?
அது வந்து தமிழகம் முழுக்க வந்து அண்ணன் வந்து சாதாரண வேட்பாளரை நிறுத்தலைங்க. ஒவ்வொருத்தரும் வந்து மருத்துவம் சார்ந்து, அதாவது பெரிய பெரிய தொழில் சார்ந்து இரு இரண்டு மூன்று டிகிரிகளை பெற்ற நல்ல உழைப்பாளி வேட்பாளர்களை வந்து நிறுத்தியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணகிரிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீரப்பண்ணாரோட மகள் வித்யாராணியெல்லாம் நின்று நல்லா ஒரு அந்த அதோட முகம் வந்து பிராண்டடாக இருக்குது. அதனால் தமிழகம் முழுக்க இது இது போன்ற நல்ல ஒரு தரமான வேட்பாளர்கள் நிறுத்த நிறுத்தியிருக்கிறதுனால மக்கள் பொதுமக்கள் கிட்ட வந்து மிக வரவேற்பு வந்து பெற்றுள்ளது. அது அதை சார்ந்து வந்து வாக்குகள் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாக்குகள் வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குங்க.
இப்போ வாக்குகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லட்சமும் சொல்கிறீங்க, கம்மியாகவும் வந்திருக்கும். இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்குறப்ப இது நமக்கு சரியாக இருக்கா, சரியாக வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாங்க, நிச்சயமாக வந்து நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் ஒற்றை நபரின் உழைப்பினால தமிழகம் முழுக்க வேட்பாளர்கள் வந்து சரியாக அமர்த்தி இருக்காரு. அந்த ஒற்றை நம்பிக்கையும் சிதைக்கும் வகைகள் திராவிட கட்சிகளும் ஆரிய கட்சிகளும் பல கோணத்தில் பல முனை தாக்குதல் நடத்தியும் அதையும் ஒரு கண ஒரு புறம் வந்து சமாளித்து கொண்டு மறுபுறம் வந்து தமிழகம் முழுக்க கட்டமைப்பையும் அந்த சமாளித்து கொண்டு அந்த அதுவும் இல்லாமல் வந்து தமிழகம் முழுக்க இருக்கிற உட்கட்சியில் வந்து சின்ன சின்ன சண்டைங்க வரும் இல்லைங்களா, அதுவும் ஒற்றையாளாக ஒற்றையாளாக நின்று அதையும் சமாளிச்சுட்டு இவ்வளோ தூரத்துக்கு எடுத்துட்டு வந்து கட்சியை வந்து வந்து கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் வாக்கு சதவீதத்தை வந்து எட்டுறது வந்து ஒரு தனிநபர்னா எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானால் மட்டுமே இது வந்து சாத்தியமாகும்.
முதல்ல மக்கள் கொடுத்த தீர்ப்பை வந்து முழு மனதாக ஏற்றுக்கிறதுக்கு நாங்கள் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் வந்து மனதார ஏற்றுக்கிறோம். இன்னைக்கு வந்து நாங்கள் எதிர்பார்த்த இந்த தேர்தலே வந்து சந்திச்சது வந்து ஒரு கோடி இலக்குன்ற முறையில் தான் வந்து நாங்கள் எங்கள் அண்ணன் வந்து எங்களை வழிகாட்டி அதுக்கான உழைப்பை தேர்தலை முழு மூச்சாக நாங்கள் கொட்டணும். இரவு பகலாக வந்து கிட்டத்தட்ட மூணு மாதமாக அண்ணன் வந்து ஒரு வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்தார். போன வருஷம் ஜூன்லேருந்து ஆரம்பித்து சுற்றுப்பயணம் போட்டு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சு வேலை செஞ்சுட்டு இருந்தார். அந்த சுற்றுப்பயணம் முடிஞ்சே உடனே தூத்துக்குடி வெள்ள நிவாரணம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து பொது பிரச்சனைகளும் போய் அண்ணன் போராட்டம், அண்ணன் ஓய் ஓய்வுன்றதே அண்ணனுக்கு இல்லாமல் பொறுப்பாளர் எல்லாமே களத்தில் நின்றுட்டு இருந்தோம். அதை நோக்கி தான் அந்த தேர்தலையும் நாங்கள் முன் வச்சு நகர்த்தணும். அப்போ தேர்தலில் அந்த தூத்துக்குடி வெள்ள நிவாரணத்தில் இருந்த சூழலில் வந்து இந்த சின்னத்தை வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த கட்சிகள் வந்து சூழ்ச்சினால் தேர்தல் ஆணையத்தின் மூலமே எங்கள் சின்னம் வந்து விவசாய சின்னம் வந்து பறிக்கப்பட்டது. இன்னைக்கு பாருங்க, அந்த விவசாய சின்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதியும் குறிப்பிட்டதும் அஞ்சாயிரம் ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கு விவசாய சின்னம்.
விவசாய சின்னம்.
அவன் யாருன்னே தெரியாது. எங்கள் ஊரில் அவர் வேட்பாளர் முகமே ஒரு இடத்துல விளம்பரம் கிடையாது, ஒரு பரப்புரைக்கு வர கிடையாது, ஒரு வாக்குச்சாவடி முகவர் போடுறது கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க வந்து அஞ்சாயிரம் ஆறாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க.
இப்போ விவசாய சின்னம் அவங்க தனியாக நின்றுருந்தாங்களா இல்லை யாரும் கூட்டணி இருந்துச்சு அவங்க கூட?
தனியாக தான் நின்று இருந்தாங்க, அவ வா வாக்கு வாங்கியிருக்காங்க.
தனியாக நின்று அவங்க அவ்வளோ வாக்கு, அப்போ அந்த சின்னத்துக்கு வாக்கு இருந்துச்சு.
சின்னத்துக்கு தான் வாக்கு. இன்னைக்கு வந்து விவசாய சின்னம் பட்டி தொட்டி எங்கும் படிக்காத பாமர மக்கள் கூட நாம் தமிழர் கட்சினா கரும்பு சின்னம் வச்சிருக்க விவசாயின்னு பதிவு பண்ண பதிவு பண்ணோம். அண்ணன் உழைப்பினால பதிவு பண்ணோம். அந்த சின்னத்தை வேணும்னே வந்து இவங்க சூழ்ச்சினால வந்து முதல் முதல் சின்னத்தை வந்து இது பண்ணி பெரும் அரசியல் நெருக்கடி கொடுத்தாங்க. அதுக்கடுத்து வேட்பாளர்கள் நிறைய தேர்வு செய்ததில் அண்ணன் காட்டின சுறுசுறுப்பு, மன அழுத்தங்கள் இதெல்லாம் உச்சகட்டம். அதெல்லாம் ஒரு சாதாரண மனுஷனால அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளவே முடியாது. அப்படியும் கடந்து வேட்பாளரை வந்து நிறுத்தி கிட்டத்தட்ட ஒரு மாதம் சுற்றுப்பயணத்தில் ப வெயில் வந்து அக்னி இதில் கூட அண்ணன் வந்து அந்த அளவுக்கு கடுமையாக உழைச்சார்.
அந்த அளவுக்கு உழைச்சி நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து வாக்கு வந்திருக்கான்னு கேட்டால் அந்த அளவுக்கு வாக்குகள் பெரிய அளவுக்கு வரல. இன்னும் மக்கள் வந்து சரியாக திருந்தலன்னு தான் நம்ம அதை நாம் எடுத்துக்கணும். இன்னைக்கு அண்ணன் போராட பிரச்சனையே கிடையாது. ஆசிரியர்களுக்கு, மருத்துவர்களுக்கு எல்லாருக்குமே அண்ணன் போராடாத பிரச்சனையே கிடையாது. ஆனால் இன்னைக்கு அவங்க வாக்கெல்லாம் எங்கே போயிருக்கு அப்படின்னு கேட்டால் மறுபடியும் இந்த ஊழல் ஆட்சியாளர்கள் தான் அந்த வாக்கை செலுத்தி செலுத்தி மக்கள் முட்டாளாயினே இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு கிருஷ்ணகிரியில வந்து நம்ம வந்து சில வாக்குகள்லாம் அப்படியே திமுகக்கு ஆயிரம் வாக்குகள் அப்படியே அந்த பூத்துல வந்து ஆயிரத்தி நூறு வாக்குன்னா ஆயிரம் வாக்கு அப்படியே தூக்கி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த சமூகத்துக்கு திமுக அரசு மிக இன்னமும் எதிராக தான் இருக்குது. இந்த நொடி வேற திமுக வகுக்கிறது என்ன தெரியுங்களா? நான் ஒரு பத்து கட்சியோட கூட்டணி வச்சுக்கிறது. திமுகல விசிகா, கம்யூனிஸ்ட்டு, மதிமுக, காங்கிரஸ், இந்த மாதிரி பத்து கட்சியோட கூட்டணி வச்சு நாங்கள் இந்த மாதிரி வாக்குகள் வாங்கி பெருமை பத்திக்கிறது. இந்த பக்கம் அதிமுக வந்தால் அது ஒரு சில கட்சிகள் கூட, நடுவில் இப்போ பிஜேபி வந்து பாமக கூட வச்சு அது ஒரு சில கட்சிகள் வச்சு இவங்க கூட்டணி வச்சு தான் வராங்க. இன்னைக்கு பிஜேபி வாங்கின வாக்குகள் வந்து கூட்டணி வாக்குகள் தான். தனிச்சு நின்றா பிஜேபியால எங்களை வந்து தாண்டவே முடியாது.
அது யார் வாக்குன்றீங்க? அப்போ பிஜேபி வாக்கு கிடையாதுன்றீங்க.
பிஜேபி வாக்கு கிடையாது, பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் வாக்கே கிடையாதுங்க.
அப்போ அது யார் வாக்குன்னு?
அது கூட்டணியில் இருக்க இப்போ பாமக இருக்காங்க பார்த்தீங்கன்னா, பாமகவோட வாக்கு, இந்த மாதிரி வாக்குகள் தான்.
சரி,
இன்னைக்கு இந்த கட்சிகள்லாம் நேற்று தொடங்கிய கட்சி கிடையாது. நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அந்த மாதிரி வரல, அந்த அளவுக்கு நீண்ட நெடிய பயணித்த கட்சிகள் வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து பதினாலு வருஷம் ஆகுது எங்கள் கட்சியை ஆரம்பித்து. பதினாலு வருஷத்துல நாங்கள் அவங்க கூட வந்து எதிர்நீச்சல் போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு தனி பெரும்பான்மையாக கிருஷ்ணகிரியில் மட்டும் அறுபதாயிரம் வாக்கு நாங்கள் வாங்கியிருக்கோம். கூட்டுலே கூட்டணி வச்சு வந்து பாரதிய ஜனதா வந்து எண்பது தொண்ணூறாயிரம் தான் போய் இதாகுது. Dmk வந்து அத்தனை கட்சிகள் கூட்டணி வச்சு தான் வெல்ல முடியுது. தனியாக யாரும் நிற்கிறதுக்கு துணிவே கிடையாது.
இப்போ பாஜக வந்து அவங்க தனிப்பெருமையாக அந்த வாக்கு வாங்கலைன்றீங்களா?
இல்லை, பாஜக தனியாக இருந்தால் அவளை வாக்கு எங்களை வெல்லவே முடியாது, எங்களை தாண்டவே முடியாது.
அப்போ அது பாமகவுடைய வாக்கு தான் உங்களுக்கு.
கூட்டணி கட்சிகள் வாக்குகள் தான்.
ஆ
தமிழ்நாட்டில் பா பிஜேபிக்கு வாக்கே கிடையாது.
ம்
பிஜே அப்படின்னு தான் அண்ணாமலை ஜெயிச்சிருக்கணுமே. அண்ணாமலை ஏன் தோத்தாரு? அண்ணாமலை ஜெயிக்கலையே.
இல்லை, சில இடங்கள்ல வந்து மூணாவது இடம் அப்படிலாம் வர்றாங்களே அவங்க
அதுதாங்க அது கூட்டணி வாக்குங்க. கூட்டணி வாக்குகள்.
கூட்டணி வாக்குங்க.
பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை வந்து என்ன பண்ணாருன்னா, ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர் உறுப்பினர்களை பொது வெளியில வரத்துக்கு தான் அவர் கட்சியை வந்து இதுவரையும் நடத்திட்டு இருந்தாரு. புதுசா புரட்சி ஒன்றும் தமிழ்நாட்டில் அவர் செய்யலை. ஏற்கனவே க பிஜேபியில பொறுப்பாளர் எல்லாம் நீண்ட நெடுக்காலமாக தமிழ்நாட்டுக்கு இருந்தாங்க. அவங்க வெளியே வரத்துக்கு அச்சப்பட்டுட்டு இருந்தாங்க. இது அவர் வந்த பின்னாடி தான் வெளியே வந்தாங்க. இதுதான் பாஜகவோட இது, மற்றபடி எதுவுமே கிடையாது. இங்க
இப்போ உங்களுக்கு அந்த புது சின்னத்தில் வாக்கு வந்திருக்கு. இந்த வாக்கு சரியா சரிதானா?
புது சின்னத்துல வாக்கு வந்திருக்கா சின்னம் வந்து எங்களுக்கு வந்து மக்களுக்கு தான் சின்னமே தவிர எங்களுக்கு சின்னம் கிடையாது. எங்களுக்கு எதை கொடுத்தாலும் எங்கள் உழைப்பை கொட்டி செய்யக்கூடிய அளவுக்கு உணர்வு ரீதியாக நாங்கள், கொள்கை ரீதியாக நாங்கள் இருக்கிறோம். ஒரு தேசிய இனத்தோட விடுதலைக்காக போராடுறவங்களுக்கு சின்னம் எது கொடுத்தாலும் அதை உழைப்பை கொட்டி நாங்கள் எட்டு போய் சேர்த்துருவோம். இருந்தாலும் அந்த ம ஒளிவாங்கி சின்னத்தில் கொடுத்து குறுகிய காலத்துக்குள்ள இது எடுத்துட்டு போனது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம்தான்.
பெருமளவு வந்து இப்போ அஞ்சாயிரம் வாக்குகள் ஆறாயிரம் வாக்குகள் அந்த கட்சிக்கு விவசாய சின்னத்துக்கு போயிருக்கு அப்படின்னா, இன்னும் நாங்கள் வந்து இது இன்னும் விட்டுருந்தோம், கே ஒரு பொறுப்பற்ற தன்மை விட்டுருந்தா நிறைய வாக்குகள் போயிருக்கோம். நாங்கள் கடுமையாக உழைச்சி தொட்டு தான் அந்த வாக்குகளை வந்து நம்ம இது பண்ண முடிஞ்சு.
போய் எல்லா கிராமங்களும் போய் சேர்த்துருக்கீங்க.
ஆமாம், கிராமங்களோட பட்டி தோட்டம் என்பது சேர்க்க முடிஞ்சுச்சு,
ஒளி வாங்கி சின்னத்துக்கு வந்து இவ்வளோ வாக்கு கிடச்சிருக்கு. ஒளி வாங்கி சின்னம் இல்லாமல் விவசாய சின்னம் இருந்திருந்தால் இதோட அதிகமாக கிடச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உறுதியாக கிடைச்சிருக்கோம். எங்களை மன அழுத்தத்திலே வச்சிருந்தது தான் தேர்தல் ஆணையத்தோட மொதல் வேலையே.
அப்போ உங்களுக்கு சின்னம் இதானதுனால உங்களுக்கு மன வருத்தம் இருந்ததா, மன அழுத்தம்?
எங்க ஆமாம், மா எவ்வளோ நாள் வ இந்த இதனால வந்து சின்னத்தை காப்பாற்ற முடியல, பொறுப்பாளர்கள் மத்தியில் சின்ன எப்போ சின்ன எப்பன்ற ஆவல்லே எங்களை அண்ணன் கூட வந்து சரியாக வந்து மன அழுத்தத்துக்கு அதிகமாக படந்து சின்னத்தை பறிச்சு தோட்டு தான். இது வந்து உளவியல் பிரச்சனை தான். சின்னத்தை வந்து விவசாய சின்னத்தை பறிக்காம தான் நாங்கள் எப்போ வேலையை ரெண்டு மாதம் முன்னாடி வேலையை ஆரம்பிச்சுட்டு முடியல. இப்போ எங்களுக்கு வந்து இருபது நாள் தான் கிருஷ்ணகிரி கிருஷ்ணன் நிறைய ஊராட்சி பரப்புரையே போக முடியல. எங்களுக்கு வாக்கு விழுந்திருக்கோம். எங்களுக்கு சின்னமே என்னன்னு தெரியல. அப்புறம் எப்படி நம்ம எந்த சின்னத்தை காமிச்சு நாங்கள் வாக்கு சேகரிக்கிறது? எங்களுக்கு சின்ன விவசாய சின்னம் தான் உறுதினா ரெண்டு மாதம் முன்னாடி இருந்தே நாங்கள் பரப்புரை ஆரம்பிச்சிருப்போம் இல்லையா, வாக்குல சேகரிச்சிருப்போமா இல்லையா? இதெல்லாம் பெரும் சூழ்ச்சி தான் அது.
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சின்ன புது சின்னம் கொடுத்துருக்காங்க, ஒளி வாங்கி சின்னம்.
ஆமாம்
அப்படி இருந்தும் நீங்கள் வந்து இப்போ ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சம்லாம் வாங்கியிருக்கீங்களே, அப்போ ஏன் நீங்கள் வந்து விவசாய சின்னத்தை பற்றி கவலை பண்ணீங்க?
ஆமாம். இல்லை இல்லை இல்லை, ஒரு என்ன சொல்கிறேன்னா, ஒளி வாங்கி கொடுத்தல எந்த சின்னம் கொடுத்தாலும் இந்த வாக்கில் அண்ணனோட உழைப்புக்கு விழும். யார் வேட்பாளர் இருந்தாலும் அண்ணனோட உழைப்புக்கு விழும். ஒரு தேர்தல் ஜனநாயகத்தில் நாங்கள் எட்டு போய் இத்தனை வருஷம் செஞ்சு உழைப்பை வந்து நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பறிக்கிறது எவ்வளோ பெரிய துரோகம் இது. சாதாரண எளிய மக்கள், எங்களெல்லாம் பார்த்தா எளிய மக்கள் தான். அரசியல் புரட்சியில் வந்து நாங்கள் எங்கள் கூலி நாங்கள் வேலை செய்கிற பணத்தை எடுத்துன்னு வந்து போட்டு உழைப்பை போட்டு கட்சி வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இது வந்து மக்களுக்கான அரசியல் பணியாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். உங்களை மாதிரி வந்து வாக்குக்கு பணம் கொடுத்துட்டு வாக்கு முகவர்களுக்கு பணம் கொடுத்துட்டு இந்த மாதிரி அரசியல் ஒன்றும் நடத்தலை. இன்னைக்கு இதே மக்கள்கிட்ட வாக்கு வாங்குவாங்க, அடுத்த வாரம் மின் கட்டணத்தை உயர்த்துவாங்க, அடுத்த வாரம் சுங்கவரி கட்டணத்தை உயர்த்துவாங்க, அடுத்து பால் விலையை உயர்த்துவாங்க, கல்வி கட்டணத்தை கண்டுக்கிறது கிடையாது. சாதாரண ஆறாவது ஏழாவது படிக்கிற பசங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கல்வி கட்டணம் வாங்குறாங்க. அப்புறம் எதுக்கு அரசாங்கம்? ஏ அரசாங்கம் எதுக்கு? மக்களோட தீர்ப்பை வந்து முழு மனதாக ஏற்றுக்கிறோம். உறுதியாக வந்து இது அடுத்த கட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நோக்கி இந்த நொடியிலிருந்து நாங்கள் பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். அண்ணனோட அண்ணனோட வார்த்தைகளுக்காக காத்திருக்கிறோம்.
இப்போ இந்த கிடைத்திருக்க வாக்கு உங்களுக்கு மன திருப்தியாக இருக்குன்றீங்க.
போட்ட உழைப்புக்கு ஏற்ற இது கிடைக்கல, இருந்தாலும் ஏற்றுக்கிறோம்.
கிடைக்கல இருந்தாலும் ஏற்றுக்கிறீங்க.
ஆமாம்.
ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் நிறைவாக இருக்கா வாக்கு?
இல்லை, ஒன்று ரெண்டு வந்து இருக்குது. இந்த நிறைய பார்த்தீங்கன்னா ஒன்றியங்களில் நிறைய வாக்குகள் பெற்றிருக்கோம். மற்ற திராவிட கட்சிகள் அதிகமாக எடுக்கக்கூடிய இடத்துலலாம் இப்போ நம்மளது நாம் தமிழர் கட்சி அதிகமாக வந்து நம்மளோட புரிதலோட வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க. அது கொஞ்சம் மனநிறைவாக இருக்குது. எப்படின்னா எப்பவுமே நகர்ப்புறங்களில் வந்து இந்த கட்சி அந்த கட்சின்னு மாறி மாறி ஓ ஓட்டு விழும். ஆனால் ஒன்றியங்களில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய ஓட்டுகள்னு நாங்கள் பாரம்பரியமாக இந்த கட்சிக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம், அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம் இப்படி தான் சொல்லுவாங்க.
ஆனால் இந்த நிலைமை இந்த இந்த டைம் அந்த மாதிரி இல்லை. ஏன்னா ஒன்றியங்கள்லேயே நிறைய புரிதலோட மக்கள் வாக்களித்ததுனால நம் நாம் தமிழர் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா நகரப்பகுதிகளை விட ஒன்றிய பகுதிகளில் நிறைய வாக்குகள் வந்திருக்குது. அது கொஞ்சம் மனநிறைவாகவும் இருக்குது. அடுத்த கட்ட சூழ்நிலைக்கு எங்களை தள்ளினா கூட ஒரு புத்துணர்ச்சியோடு எங்களால் வேலை செய்ய முடியும் ஒன்றியங்களில். ஏன்னா ஒன்றியம் இல்லாமல் விவசாயத்தை காப்பாற்ற முடியாது. அதனால் நம்மளோட கோட்பாடை விவசாயத்தை விவசாயத்தை காப்பாற்றுறது தான். அதனால் ஒன்றியங்களில் எங்களுக்கு வாக்கு விழுந்தது வந்து விவசாயிங்க எப்போவுமே நாம் தமிழர் கட்சிக்கு கூட இருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகு தேர்தலாக இருக்கட்டும், ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எங்களுக்கு சின்னத்தை வந்து பிடுங்கிக்கிட்டு புதுசாக ஒரு சின்னத்தை கொடுத்து கொடுத்தே எங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ரொம்ப எங்களை சித்திரவதைப்படுத்துறது வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கும் ஆரிய கட்சிகளுக்கும் அது ஒரு மன ஒரு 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 மனநிலை பாதிக்கப்பட்டவங்க செய்கிற செயலாகவே செஞ்சிட்ருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் வாங்கின வாக்கு சதவீதம் மூன்றரை சதவீதம். அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வாங்கின இருபத்தி ஒன்றில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் வாங்கின சதவீதம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஏழு விழுக்காடு வாங்கியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் இரட்டை மெழுகுவர்த்தியில் நிற்கும் போது ஒன்றரை சதவீதம் வாங்கின நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ் தேசியன்ற ஒரு கோட்பாடை வச்சு நாங்கள் வந்து அடுத்தடுத்த தேர்தலில் புலிப்பாய்ச்சல்ல நாங்கள் வந்து இரட்டிப்பாயிட்டு தான் போயிட்டுருக்குறோம்.
சரியில்லை.
சரியில்லை, எங்களோட வாக்கு எப்பவுமே சரியில்லை. அதுக்கு உதாரணம் வந்து ஈரோடு கிழக்கு. ஈரோடு கிழக்குல பார்த்தீங்கன்னா இன்ப சுற்றுலாலேருந்து மக்களுக்கு தேவையான ஒரு நாள் கூத்தாட்டம் இவங்க நிறைய பண்ணிட்டாங்க. அப்போ கூட நாம் தமிழரோட பத்தாயிரத்தி எட்நூறு வாக்கை குறைக்க முடியல. எப்படியாற்பட்ட பணம் பணம் பணநாயகம் வந்து ஜனநாயகத்தை தோற்கடிக்காதுன்றதுக்கு அது ஒரு உதாரணம். இப்போ கூட எங்களோட எங்களோட சின்ன தப்புங்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த எட்டு சதவீத வாக்குகள் எங்களால் பெற முடியல. ஆனால் இந்த முறை பத்து சதவீத வாக்குகள் ஒவ்வொரு எந்தெந்த தொகுதிகளை வந்து நாங்கள் குறைவாக வாக்கு பெற்றோமோ அந்த தொகுதிகள் எல்லாமே பத்து சதவீத வாக்குகளுக்கு மேலே நாங்கள் பெற்று டோட்டலாக தமிழ்நாடு முழுக்க பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று பெற்று எங்களோட கட்சி வந்து அங்கீகரிக்க கட்சியாக மாறும். அதுக்கு எங்களுக்கு தேவையான சின்னத்தை நாங்கள் உறுதியாக அண்ணன் வந்து அறிவிப்பார். எங்களோட பிராண்டடு நாங்கள் வந்து தெரிவிப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களோட கட்சிக்கு வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு தனி தனி சார்ந்த கட்சிகளுக்கு ஒவ்வொரு சின்னங்கள் இருக்கக்கூடாதுன்றது தான் எங்களோட கோட்பாடு. ஆனால் இந்த ஆரியமும் திராவிடமும் என்ன செஞ்சுருக்குதுன்னா இதை தான் வந்து மக்கள் மனசில் புகுத்திட்டாங்க. அந்த மாதிரி அந்த சின்னத்தை வந்து நாங்கள் விட மாட்டோம். எங்களோட சின்னத்தை நாங்கள் கேட்டு பெற்று எங்களுக்குன்னு ஒரு பிராண்டை நாங்கள் உருவாக்கிடுவோம். எங்களை தவிர்க்க முடியாத கட்சியாக நாங்கள் வந்து உருவெடுப்போம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வாக்காவே ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ஓட்டுகள்லாம் வந்து தூத்துக்குடி, கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி மாவட்டங்களில் இப்போ வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
இது வந்து இன்னும் கள நிலவரப்படி எட்டா எட்டு மணிக்கு மேலே தான் நம்மளுக்கு எத்தனை சதவீத வாக்குகள் பெறும் அப்படின்றது தெரியும். இப்போ வரைக்கும் அவ்வளோ வந்திருக்கும் போது ஒரு எட்டு மணிக்கு மேலே முழு நிலவரம் நம்மளுக்கு தெரியும் போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு விழுக்காடு கேரண்டி கிடைக்கும். ஆனால் எங்களோட நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இது வந்து ஓட்டு வங்கி கொஞ்சம் கம்மி தான் எங்களுக்கு.
நீங்கள் இந்த விவசாய சின்னம், இந்த விவசாய சின்னம் இல்லாதனால வாக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா விவசாய சின்னத்து வந்து இந்த பாரதிய ஐக்கிய பிரஜா அந்த பார்ட்டி வந்து சூழ்நிலை கருதி ஏதோ ஒன்று அது எங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் வேணும்ட்டே பண்ணாங்களா, இல்லை ஆரிய திராவிடம் சேர்ந்து கை கோர்த்து எங்களுக்கு பண்ணாங்களா, அதில் நாங்கள் விவாதிக்க விரும்பலை. ஆனால் எங்ககிட்ட இருந்து சின்னம் பறிச்சதை எந்த ஒரு கட்சியும் வந்து ஊடகமும் எங்களுக்காக நிற்கலை. அப்படி இருந்து கூட சட்ட போராட்டம் நடத்தி கூட எங்களுக்கான இதை வந்து இப்போ எங்களுக்கு தவறாக இருந்திருந்தா நாங்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் இப்போ அணுகும் போது அவங்க சொல்லியிருக்கலாம்ல உங்களுக்கு தவறு அப்படின்னு. ஆனால் லேட் பண்ணுறாங்க. அது ஏன் லேட் பண்ணுறாங்கன்னா மன அழுத்தம் ஏற்படுத்தணும். உங்களுக்கே தெரியும், முத முதல்ல இந்த தமிழ்நாட்டில் நான் இந்த எலெக்ஷனுக்கு வந்து வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துனதே நாம் தமிழர் கட்சி தான், வேறு எந்த கட்சியும் கிடையாது. பணம் செல்வாக்குள்ள திராவிட கட்சியாக இருக்கட்டும், ஆளுமை உள்ள ஆரிய கட்சிகளாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சி நாற்பது தொகுதிக்கும் வேட்பாளர்களை அறிமுகம் செஞ்சுட்டே வந்தது. ஒவ்வொரு தொகுதிக்கும் அண்ணன் போய் எல்லாம் நாங்கள் பதாகையிலேருந்து சுற்றறிக்கையிலேருந்து எல்லாமே நாங்கள் தயார் செய்து விட்டோம். எங்களோட விவசாய சின்னத்தை ரெண்டு முறை நாங்கள் நின்று இருக்கிறோம் விவசாய சின்னத்தில், மூணு முறை அந்த ஈரோடு கிழக்கும் சேர்த்து அத்தனை முறை நாங்கள் விவசாய சின்னத்தில் நின்று எங்களுக்கான பிராண்டாக நாங்கள் பண்ணி மக்கள் மனசில் புகுந்துருச்சு விவசாய சின்னம். அதுக்கான உதாரணம் தான் இப்போ இங்கே கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒரு ஓட்டு அந்த விவசாய சின்னத்துக்கு விழுந்திருக்குது கிருஷ்ணகிரியில் மட்டும்.
கிருஷ்ணகிரி
தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா இருபது தொகுதிகளில் வந்து அது பாரதிய ஐக்கிய பிரஜான்ற ஒரு பார்ட்டி நின்றுட்டு இருக்குது. இருபது தொகுதியில் அஞ்சுன்னு கணக்கு போட்டிங்கன்னா கூட
இல்லை, இப்போ அவர் அதில் நிற்கிறாருன்னா அவர் தெரிஞ்சிருக்கலாம்ல, அவர் நிற்கிற ஒரு வேட்பாளரை அந்த பகுதியில் தெரிஞ்சிருக்கலாம்.
இல்லை, இது வரைக்கும் அவங்கள பார்த்தது கிடையாது. அவங்க இருந்தது எல்லாமே இந்த இந்த ஊர்க்காரருன்றாங்க.
புது
அவர் இது வரைக்கும் மக்கள் சந்திச்சது கிடையாது. மக்களோட நலனுக்காக அவர் எந்த இடத்துலையும் போராடினது கிடையாது. மக்களுக்காக ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் எந்த ஒரு இதுக்கும் இவர் நின்று கிடையாது. கனிம வள கொள்ளைக்காக அண்ணன் நிற்காதது ஒன்றும் இல்லை. இங்கே உத்தனப்பள்ளியில் கிருஷ்ணகிரியில் உத்தனப்பள்ளி ஆர்ப்பாட்டம் அண்ணன் தான் எடுத்தார். எவ்வளவோ போராட்டங்கள் பர்கூரில் எடுத்தார் ஆர்ப்பாட்டம். இத்தனை போராட்டங்கள்லாம் எடுத்தது கனிம வள கொள்ளை. கிருஷ்ணகிரியில் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த தான் மெயின் ரீசனு. அதுக்கு கூட இந்த மாதிரி பார்ட்டிகள் வந்து நிற்கல. ஆனால் எங்களோட சின்னத்தை பிடுங்கணும் அப்படின்னும் போது திராவிட கட்சி அவரோட ஆறுமுகன் அவர் நின்னது, அவர் வந்து திராவிட கட்சியில் இருந்தவர், இப்போவும் இருக்கிறாரு. அது ஒரு கழகமாக அது வந்து உருவெடுத்து எங்களுக்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எங்களோட சின்னத்தை பிடிங்க அதுக்கிட்ட கொடுக்கணுன்றதுக்காகவே அந்த கட்சியை வந்து ரெண்டு ஒன்றரை ஒரு ஒரு வருஷம் கூட இல்லை, மூணு மாதம் என்னமோ ஆகுது அந்த கட்சி இங்கே அவங்க இது பண்ணி. அப்படி இருக்கிற ஒரு கட்சிக்கு எங்களோட சின்னத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
மற்ற இதுங்களை பார்த்தீங்கன்னா மாம்பழ சின்னம் அதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஆனால் எங்களுக்கு மட்டும் அந்த ஓர வஞ்சனை பண்ணுறது அது சரியில்லை. இன்னொன்று, ஒரு தேர்தல்னால் அணுகுமுறை எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டியாக இருக்கணும், சரிங்களா? வளர்ந்து வரும் கட்சிக்கு எங்களுக்கு பண்ணுறாங்கன்னா மக்கள் புரிந்துக்கின்னு ஏன் நல்லது பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் எது என்னென்ன நாங்கள் வந்து நல்லது செஞ்சாலும் அதை வந்து தடுப்பாங்க. அதாவது நல்லது மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு முன் வந்த கட்சியே நாம் தமிழர் கட்சி தான், வேறு எந்த கட்சியும் கிடையாது. இப்போது இன்னும் எலெக்ஷன் ரிசல்ட் கூட வரலைங்க. எட்டு மணிக்கு எலெக்ஷனு யார் யார் வெற்றி பெற்றுவாங்கன்றது கூட நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போது சுங்க கட்டணம் உயர்வு, ஐந்து ரூபாயிலேருந்து இருபது ரூபாய் வரைக்கும் உயர்வு. அது உயர்வுன்றது தீர்மானம் எப்போ போட்டாங்கன்னா எலெக்ஷன்லாம் ஓட்டு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம். ஆனால் தீர்மானம் கொண்டு வரல. எலெக்ஷன் முடியறதுக்குள்ளே எந்த ஒரு அவப்பேரும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இப்போ ஓட்டு எண்ணிக்கை முடிந்த பின்னாடி நாளையிலேருந்து இப்போ அதை வந்து அமலுக்கு கொண்டு வர போகிறாங்க. இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியும். அன்றாட காட்சிங்களுக்கு ஆயிரம் இரண்டாயிரம் ரெண்டாயிரம் இந்த மாதிரி ஓட்டுக்கு காசு கொடுத்து அவங்களோட வறுமையை பயன்படுத்தி இவங்க பண்ண வேலை தான் இந்த ஆரியமும் திராவிடமும் செய்த எழுபது ஆண்டு கால திட்டம்.
இப்போ உங்களுக்கு அந்த ஒளி வாங்கி சின்னம் கிடைச்சதுல வாக்கு கிடைச்சிருக்குல, ஐம்பது டு ஒரு லட்சம் வரைக்கும் வந்து உங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கு. இப்போ வாங்கியிருக்க வாக்கு வந்து சரி கரெக்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, நாங்கள் வந்து எதிர்பார்த்ததை விட கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு வந்து என்னன்னா பணநாயகம் கொஞ்சம் விளையாடுது மக்களுக்கு. தேர்தல் அறிவிக்கலை, அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா இவங்க வந்து இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், பஸ்ஸுக்கு இலவசம், இந்த மாதிரி புது புது திட்டங்கள். நாங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் கூடவே வரும், வேறு எந்த கட்சிக்கும் கூட வராது. எங் நாங்கள் எங்கெங்கெல்லாம் பரப்புரைக்கு போகிறோமோ அங்கெல்லாம் கூட வரும். கூட போயிட்டு நாங்கள் ஒரு அந்த மெயின் ஏரியாலெல்லாம் வரமாட்டாங்க, எங்கேயாவது ஒரு நகர்ப்புறங்கள்லாம் வரமாட்டாங்க. எங்கேயாவது நாங்கள் அந்த ஒன்றியங்களில் வில்லேஜில் நாங்கள் போயிட்டு ஓட்டு கேட்க போகும்போது நாங்களே கண் கூட பார்த்துருக்குறோம், ரோடு போட்டுட்ருக்குறாங்க. எலெக்ஷன் டைமில் அப்படி பண்ணலாங்களா? எலெக்ஷன் டைமில் மட்டும்தான் அவங்க ரோடு போடுறாங்க. மற்ற நேரத்தில் மக்கள் வந்து கண்ணு பாலங்குழியில் தள்ளுறது மட்டும்தான் அவங்களோட வேலை. இப்படியாற்பட்ட கட்சிகளுக்கு மக்கள் ஓட்டு போடுறத நினச்சி வருந்தணும். இது எங்களோட தோல்வி கிடையாது. இது வந்து திராவிட கட்சி அவங்க திருடுறதுக்காக தான் வந்தாங்க. அவங்க வேலை பணி கரெக்டாக நடந்துட்டு இருக்கு. மக்கள் புரிதலோட ஓட்டு போட்டு இதுக்கு மேலேயாவது நம்மளோட இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க, சரிங்களா? நம்மளோட நலன் பூரா பார்த்தீங்கன்னா உயிர்மைக்காக இருந்தாலும் இப்போதைக்கு நம்மளோட தமிழ்நாட்டை காப்பாற்றணும். திராவிட கட்சிகள்கிட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டா அதுதான் எங்களோட இலக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நாங்கள் வந்து முழு முழு ஒத்துழைப்பும் எங்களோட மக்கள் எங்களுக்கு கொடுப்பாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதுக்கான உதாரணம் தான் எங்களோட வாக்கு சதவீதம் எப்போவுமே குறைஞ்சதில்லை, புலி பாய்ச்சலோட எங்களோட மேல் நோக்கியே இருக்கும் அப்படின்றதுனால நான் நிறைவு செய்கிறேன்.
நன்றி.